சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுக கட்சியினுடைய கூடாரமான ஊழல் பெருச்சாளியின் மாளிகையான அண்ணா அறிவாலயத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு செங்கலையும் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக உருவுவேன் என்று பாரதிய ஜனதா மாநிலத்தில் திரு கே அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் ஒரு அறைகோல் விட்டிருக்கிறாரே. திராவிட முன்னேற்றங்களுடைய அறிவாலயத்தினுடைய செங்கலை திரு அண்ணாமலையால் உருவ முடியுமா? ஏன் உருவ போகிறார்?
அது ஒரு சிம்பாலிக்காக சொல்கிறது தான். அதாவது திமுகவை வீட்டுக்கு அனுப்பிக்கிட்டு தான் அது வரைக்கும் நான் அரசியலில் இருப்பேன் அப்படிங்கிறத அப்படி சொல்கிறேன். செங்கலை உருவுங்கிறது திமுகவை காலி பண்ணுறது.
அது திமுக காலி பண்ண வரைக்கும் நான் அரசியலில் இருப்பேன்.
ஆமாம் ஆமாம், கொளுத்து வேலை செய்கிறதுலாம் அண்ணாமலை ஐபிஎஸ் சொல்லலை. ஆனால் திமுக காரன் தான் கமலாலயத்தை உடை பண்ணிட்டு வந்தான், போராட்டம் வந்தான் அவன். ஆனால் நாம் அப்படி அறிவாலயத்தை உடை பண்ணிட்டு புறப்பட்டு போகல. நாங்கள் வந்து அறிவாலயத்தை உடைப்போம் அப்படின்னுக்கிட்டு வருவோம் அப்படின்னுக்கிட்டு அண்ணாமலை ஐபிஎஸ் சொல்லலை. செங்கலை உருவுன்னு சொல்கிறது ஒரு சிம்பாலிக்கு, திமுகவை காலி பண்ணுவோம் அப்படிங்கிற அர்த்தத்தில் அதை அவர் சொல்லியிருக்கிறார்.
காலி பண்ணுவோம்,
அதை அவர் ஏன் சொல்கிறாருன்னா, அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து பிஜேபிக்கு தலைவராக இருக்க வேண்டாம்னு திமுக வேலை செய்யுது. அதாவது பிஜேபியில் அண்ணாமலை ஐபிஎஸ் தலைவராக இருக்க வேணாம் அப்படின்னுக்கிட்டு அதிமுக காரங்களும் அதான் பண்ணுறாங்க.
ஏன் குடைச்சலா இருக்காமா? குடசலா இருக்காமா உங்களுக்கு?
ஆமாம், குடைச்சல் இல்லை, ஜெயிச்சிடுவாருன்னு பயப்படுறாங்க.
ஓ, பயப்படுறாங்க. அண்ணாமலை வளர்ச்சியை தாங்க முடியல.
அண்ணாமலை இருந்தால் திமுக காலி ஆகிடும், அதனால கேப்டனை மாற்றுங்கிறாங்க.
பதறாங்க.
ஆமாம் ஆமாம், பயப்படுறாங்க. அண்ணாமலை தலைவராக இருந்தால் திமுகவை பாஜக வெற்றி கொண்டுடும், அதனால அண்ணாமலை வேண்டான்னு திமுகவும் முயற்சி பண்ணுது, அதிமுகவும் முயற்சி பண்ணுது. இப்போ வந்து தெளிவாயிடுச்சு, அண்ணாமலை ஐபிஎஸ் தான் தலைவர்னு தெளிவாயிடுச்சு. அண்ணாமலை ஐபிஎஸ் தான் தலைவர்னு தெளிவான உடனே மீசையில் மண்ணு ஒட்டலை அப்படின்னுக்கிட்டு ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணியில் எதிர்மறை கருத்தா எங்களுக்கு என்ன ஆளுநரும் இருக்கட்டும் அண்ணாமலையும் இருக்கட்டும், அப்போ தான் நாங்கள் ஜெயிக்க முடியும் அப்படின்னுக்கிட்டு அப்படி சொல்கிறோம். நீ நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல,
உள்ளுக்குள்ள ஒரு வஞ்சத்தை வச்சு,
ஆமாம், வஞ்சத்தை வச்சுக்கிட்டு நீ நல்லா
நல்லா இருப்பா, வாழ்ந்திருப்பா
அப்படின்னு சொல்ற மாதிரி ஸ்டாலின் சொன்னாரு பொதுக்கூட்டத்தில். அண்ணாமலையும் இருக்கட்டும் ஆளுநரும் இருக்கட்டும், அது எங்களுக்கு நல்லதுதான். அதுதான் மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் சொல்றாரு. ஒரு கட்சியில யாரு தலைவராக இருக்கணும்னுட்டு இன்னொரு கட்சியில யாரு தலைவராக இருக்கணும்ட்டு நீங்க முடிவு பண்றீங்களா? அதை ஸ்டாலின் முடிவு பண்றதா? எங்க கட்சியில இன்னொரு கட்சியில யாரு தலைவருங்கிறத அவர் முடிவு பண்ணுவாராமா? இன்னொருத்தர் இன்னொரு கட்சியில தலைவரை முடிவு பண்றதா? நான் வந்து தலைவராக இருக்கிறேனோ இல்லையோ, நான் இங்கே தான் இருப்பேன், தலைவனாக இருப்பேன் அல்லது தொண்டனாக இருப்பேன். அதை அறிவாலயத்தினுடைய ஒவ்வொரு செங்கலையும் உருவுற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னார் அவர்.
சரியா? அவர் தலைவராக தான் இருப்பார் செங்கலை உருவுற வரைக்கும்.
திமுக அழியும் வரைக்கும்.
சிம்பாலிக்காக தான் சொல்கிறேன்.
திமுக அழியும் வரைக்கும்.
திமுக அழிக்கிற வரைக்கும் அண்ணாமலை ஐபிஎஸ் தலைவராக தான் இருப்பார்.
ஆட்சி பிறக்கும் வரைக்கும்.
அண்ணாமலை ஐபிஎஸ் தலைமையில தான் ஆட்சி அமையும் தமிழ்நாட்டில். அதை தான் அவர் சொல்லி இருக்கிறார்.
சிம்பாலிக்காக செங்கலை உருவம் சொல்லுகிறார்.
ஒரு வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன்ட்டு. அப்போ இதில் நமக்கு கிடைக்கிற செய்தி என்னன்னா, திமுக அண்ணாமலையை பார்த்து பயந்து அண்ணாமலை தலைவர் இல்லாமல் வேற யாராவது பிஜேபியில் தலைவராக இருந்தால் சமாளிச்சுக்கலான்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஓகே.
அதிமுகவும் அப்படிதான் நினைக்குது, எடப்பாடி பழனிசாமியும் அப்படிதான் நினைக்கிறாங்க, எல்லாரும் அப்படிதான் நினைக்கிறாங்க. அண்ணாமலையை பார்த்து பயப்படுறாங்க. ஏன்னா அண்ணாமலைகிட்ட உண்மை இருக்கு, சத்தியம் இருக்கு, துணிச்சல் இருக்கு, அறிவு இருக்கு, படித்தவர் இருக்கு.
நேர்மை இருக்கு, சத்தியம் இருக்கு, துணிச்சல் இருக்கு, சாணக்கிய தனம் இருக்கு,
இதெல்லாம் பட்டம் வாங்கினவங்க, யாவனும் படித்தவங்க கிடையாது,
படித்த மேதை.
அவங்க கட்சியில் பட்டம் வாங்கினவங்க இருக்கிறான், ஆனால் படித்தவன் கிடையாது, அறிவாளி கிடையாது. ஆனால் அண்ணாமலை ஐபிஎஸ் அறிவாளி, திறமையானவர். அவரை பார்த்து திமுக பயப்படுது, அதிமுக பயப்படுது, எல்லாருமே பயப்படுறாங்க. பயப்படுறாங்கனாலே அதுக்கு பொருள் என்னன்னா, இவர் தான் கேப்பபிள் பர்சன், இவர் தகுதியானவர், அதனால தான் குற்றவாளிங்க பயப்படுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு, கதறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
கதறாங்க.
அப்போ இவர் ஜெயிப்பாருங்கிறது தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போச்சா? அப்போது அண்ணாமலையின் பின்னால் தான் வெற்றி இருக்குது. அப்போ வெற்றி நமக்கு வந்துடுச்சுனாலே அறிவாலயம் விழுந்துருச்சுன்னு தானே அர்த்தம்.
அப்ப அடுத்த முதலமைச்சர் அண்ணாமலை சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம், அடுத்த முதலமைச்சர் அண்ணாமலை தான் 26ல்.
2026.
அப்போ அறிவாலயத்தினுடைய செங்கல் உருவியாச்சுன்னு தான் அர்த்தம். அதுக்குன்னுக்கிட்டு போய் இடிச்சு உருவுறது இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை.
ஆட்சி மாற்றம்.
ஆட்சி மாற்றத்தை திமுகவினுடைய வீழ்ச்சியை செங்கலை உருவுவோம், ஒவ்வொரு செங்கலையும் உருவுற வரைக்கும் நான் ஓய மாட்டேன், இங்கே தான் இருப்பேன்னு அண்ணாமலை ஐபிஎஸ் சொல்லியிருக்கிறது 100% சரி. அது நடக்கும், திமுக ஒழிக்கப்படும்.
Okay sir, thank you.
வணக்கம்.
Thank you, thank you.